புதுக்கோட்டை நகர்மன்ற வளாகத்தில் அறம் வளர்த்த நாயகி சேவை மையத்தின் சார்பாக 5162வது கீதா ஜெயந்தி விழா வடவாளம் அருள்வாக்கு சித்தர் ராஜேஸ்வரி மற்றும் மகளிர் குழுவினர் குத்துவிளக்கேற்றி வைத்து நிகழ்ச்சியானது துவக்கப்பட்டது. வைரம்ஸ் பள்ளி ARS Subramanian, Kaduvetti Kumar, Krishna பக்தி திருச்சபை தலைவரும் நிறுவனருமான நாகரத்தினம் ரஜினிகாந்த், மருத்துவர் ஸ்வேதா ஆகியோர் முன்னிலை வகித்தும் புவனேஸ்வரி திருக்கோவில் ஸ்ரீ சம்பிதானந்தா சரஸ்வதி சுவாமிகள் அருளாசி உரையாற்றியும் ஆயுர்வேத மருத்துவர் பாலமுருகன் சிறப்புரையாற்றி நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு வந்த அனைவரையும் தங்கராஜ் வரவேற்றும் அபர்ணா சிவராசன் ஆசிரியர் குழு கீதா பாராயணம் பாடியும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த கீதா ஜெயந்தி விழாவிற்கு வந்த அனைவருக்கும் மாவட்ட அமைப்பாளர் ஈசான தேசிகர் சிவ கலியப்பெருமாள் நன்றி தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்வில் அறம் வளர்த்த நாயகி சேவை மையத்தைச் சேர்ந்த பலரும் கலந்து கொண்டனர்.
கண்களிலே கண்ணன் தர்மம் என்று தேடி கண்ணன் வந்தான். தாழாத துயர் தீர்த்த கண்ணன் வந்தான். ஊமையனை பேச வைக்கும் பிருந்தாவனம். அருள் செய்ய வருவாய் கண்ணா. மானிடர் ஆன்மா மரணமெய்தாது மறுபடி பிறந்திருக்கும். மேனியை கொல்வாய், மேனியை கொல்வாய், வீரத்தில் அரும்பொன்று நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வென்றுதான் தீரும் ஓர் நாள். மரம் செடி கொடியும் நானே சொன்னவன் கண்ணன், சொல்பவன் கண்ணன். துணிந்து நில், தர்மம் வாழ்க.
ஸ்ரீரங்க ரங்கநாதருக்கு பூஜை செய்கிறார் ராமானுஜர். அவர் ரங்கநாதரிடம் போய் கேட்கிறார், ஐயா நான் நேரடியாக சொர்க்கம் போக வேண்டும் என்று. அதுக்கு ரங்கநாதர் சொல்றார், திருக்கோஷ்டூர் போ, அங்க ஒரு நம்பி இருக்கிறார், அவர்களுக்குத்தான் தெரியும் சொர்க்கத்துக்கு போற மாந்திரிகம். உடனே நடந்து வர ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டூர் கதவை தட்டுகிறார். அடியே ராமானுஜர் நான் கதவு திறக்கல. 16 8வது முறை வரும்போது அடியேன் ராமானுஜர் வந்துள்ளேன், கதவை திறங்கள். உடனே கதவை திறக்கிறார். உள்ள போறார். நம்பியவர்களை பார்க்கிறார். அவர் சொல்றார், எதற்காக ஐயா இத்தனை முறை வந்த? நான் நேரடியாக சொர்க்கத்துக்கு போக வேண்டும். ஸ்ரீரங்க ரங்கத்தில் உள்ள பெருமாள் இங்கே வர சொன்னார். அவருடைய குணாதிசயம் எல்லாத்தையும் பார்க்கிறார். உடனே நம்போதிக்கு அவர் மேல் பிரியம் வந்து விடுகிறது. உடனே அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறார்? ஓம் நமோ நாராயணா. இந்த மந்திரத்தை நீ வெளியில் சொன்னால் உன் தலை வெடித்து விடும் சுக்குநூறாக, உன் உடம்பு தனித்தனியாக போய்விடும். இதை யாரிடமும் நீ சொல்லக்கூடாது. இந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்னாலே சொர்க்கத்துக்கு போகலாம் என்று கூறுகிறார். உடனே பார்த்தார் ராமானுஜர், விறுவிறுவிறுன்னு ஓடினார். பெருமாள் திருக்கஷ்டூர் இருக்க பெருமாள் கோபுரத்து மேல் ஏறி அமர்ந்து கொண்டு எல்லாரையும் கூப்பிடுறார். ஊர் நாடு மக்கள் அனைவரும் அனைவரும் ஆடு மாடு கோழி எல்லோரும் வாருங்கள் வாருங்கள், நான் ஒரு மந்திர உபதேசம் சொல்கிறேன், அதை நீங்கள் சொன்னால் சொர்க்கத்துக்கு போய்விடலாம் என்றார். அடியேன் கீழே நின்றுகிட்டு சொல்றார், அட படுவாவி, உனக்கு போய் சொல்லி கொடுத்தனே, அதை சொல்லாதே என்கிறார். அதுக்கு அவர் சொல்றார், நான் ஒருவன் இதை சொல்லிவிட்டு செத்தால் நரகத்துக்கு போனால் பரவாயில்லை, ஆனால் இத்தனை மக்களும் சொர்க்கத்துக்கு போகட்டும் என்றார். அப்போது அந்த மந்திரத்தை சொல்கிறார். மும்மூர்த்திகளும் காட்சி குடிக்கும் போது பெருமாள் சொல்றார், தன் உயிர் போனாலும் பிறர் வாழ வேண்டும் நினைத்த உனக்கு என் நன்மையே என்று அருள் பாலிக்கிறார்.
உலகத்துல வேற எங்கேயுமே இல்லாம சீதா அம்மாவுக்கு சீமந்தம் நடந்த ஒரு சேத்திரம் ஆக்சுவலா. சீதா அம்மாவுக்கு சீமந்தம். அந்த இடத்துல போனீங்கன்னா கர்ப்பிணிவதியா சீதா அம்மாவை பார்க்கலாம். அது ஒரு முக்கியமான சேத்திரம். இந்த கோயம்பேடுங்கிறது அவ்வளவு அற்புதமான சேத்திரம். நீங்க
ஓம் சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம். பீஷ்ம பர்வால இடையில இந்த பகவத்கீதை மிகவும் ரத்தினமாக அமைந்துள்ளது. இப்பேற்பட்ட இந்த பகவத்கீதையில் மொத்தம் ஒரு 18 அத்தியாயம் இருக்குது. 700 ஸ்லோகங்கள் உள்ளது.
பற்றற்று உன்னுடைய கர்மாவை நல்லா செய்யி, எல்லாவற்றையும் இறைவனுக்கு அர்ப்பணம் செய்யி. இப்படி இறைவனுக்காக உன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தல் இந்த பகவத்கீதையினுடைய சாரம் என்பது என்னுடைய அபிப்பிராயம். சோகம் மோகம் நமக்கு போக வேண்டும் என்றால் அந்த சோக மோகத்தை போக்குறதுக்கு பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொன்னார். அர்ஜுனனுக்கு சொன்னதுதான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு எல்லாருக்கும் அதே உபதேசம்தான் நமக்கும். அவருடைய உபதேசம் சோகம் மோகம் போவதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து அழகாக எல்லா நிறையா ஸ்லோகங்களில் 18 அத்தியாயத்தில் சொல்கிறார். சோகம்னா நம்ம விட்டு ஒன்று பிரிந்து போனால் அது போயிடுச்சேங்கிறது கவலை. மோகம்னா உள்ளதை உள்ளபடி பார்க்காமல் தப்பாக பார்த்து தப்பாக நினைக்கக்கூடிய எண்ணம் மோகம். அப்படி நமக்கு வந்து சோகமும் மோகமும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனித ஜீவராசிகள் எல்லோருக்குமே இருக்கின்றது. அதை போக்குறதுக்கு பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனை நிமித்தமாக வைத்து, அர்ஜுனனை ஒரு காரணமாக வைத்து இந்த உலகத்தில் உள்ள மனித ஜீவராசிகளுக்கு எல்லோருக்கும் உபதேசம் செய்துள்ளார்.
कवयोऽप्यत्र मोहिताः तत् ते कर्म प्रवक्ष्यामि यज्ञात्वा मोक्षये शुभात्। कर्मणो ह्यपि भोक्तव्यं भोक्तव्यं सविकर्मणः। ॐ जय जय भगवद्गीते।